ராதாபுரம் பகுதியில் வாழ்கிற தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம் எதிர்வரும் பத்தாம் தேதி இன்னும் மிச்ச சொச்ச காலங்கள் இருக்கப்போகிற ஐந்தாண்டு காலத்தில் மீதம் இருக்கிற காலத்தை நிவர்த்தி செய்கிற ஒரு இடைத்தேர்தல் நடைபெற உள்ளது அந்த காலத்திலே அறுபதாண்டு ஆண்டு காலம் இந்த மண்ணை ஆண்டு கொளுத்த திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு பக்கத்தில் தன்னுடைய படை பரிவாரங்களோடு கூட்டணி அமைத்து களத்தில் நிற்கிறது இன்னொரு புறத்திலே பாரதிய ஜனதா கட்சி என்கிற அழுக்கு மூட்டையை தூக்கி சுமக்கிற ஒரு கட்சியின் தலைமையிலே ஒரு கூட்டணி இந்த கட்சிகள் எல்லாம் களத்தில் வெறும் இரண்டு ஆண்டுகளுக்கு சேவை செய்வதற்காக விக்கிரவாண்டி தொகுதியினுடைய மக்களுக்கு சேவை செய்வதற்காக பல்லாயிரம் கோடிகளை முதலீடு போட்டு இந்த தேர்தலை சந்திக்கிறார்கள் ஆனால் வணக்கத்திற்குரிய உறவுகளே தமிழர் நிலத்தில் ஒரு தமிழ் தேசிய இனத்தின் மறுக்கப்பட்ட உரிமைகளுக்காக களத்தில் ஆண்டு காலம் தனித்து நின்று ஒரு மாபெரும் அரசியல் புரட்சியை செய்து ஒரு வரலாற்று பெருந்தலைவன் என் உயிரண்ணன் சீமான் தமிழ் தேசிய இனத்தினுடைய பெரும் திமிரோடு தமிழர்களுடைய படையோடு நிறுத்தி இருக்கிறார் கூட்டணி அமைத்து களத்தில் நிற்கும் போது தமிழ் தேசிய இனத்தின் மகன் தமிழ் தேசிய இனத்தினுடைய தமிழ் தாயின் மார்பிலே பால் குடித்த வரலாற்று பெருந்தலைவன் பிரபாகரனின் தம்பி சீமான் தனித்து களத்தில் நிற்கிறார் எப்படி சீமானுக்கு இந்த தைரியம் வந்துச்சு ஏ இவனெல்லாம் திராவிடத்தின் பின்னால் செல்பவன் மற்றவனெல்லாம் சாதியத்தின் பின்னால் செல்பவன் சீமான் மட்டும்தான் தூய தமிழ் தாய்க்கும் தூய தமிழ் தகப்பனுக்கும் பிறந்த வரலாற்று பெருந்தலைவன் தமிழனுக்கு மட்டும்தான் தனித்து நிற்கிற ஆற்றலும் பேராண்மையும் இருக்கிறது அதன் காரணத்தினாலேயே தன் தங்கை அபிநயாவை இந்த திராவிட பூதங்களையும் சாதிய சக்திகளையும் வீழ்த்துவதற்காக தனித்து களத்தில் நிறுத்தி இருக்கான் எப்பேற்பட்ட தலைவன் சீமா வரலாறு இதுவரை கண்டிராத தலைவன் தமிழ்நாட்டு அரசியலில் எந்த கட்சிக்கும் கிடைக்காத வரலாற்று பெரும் வாய்ப்பு நாம் தமிழர் கட்சிக்கு கிடைத்திருக்கிறது அதன் தலைவனாக என் உயிர் சீமான் வார்த்திருப்பது எதற்காக நீங்கள் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்த வேண்டும் சிந்திச்சு பாருங்க தென் தமிழகத்திலே கோவில் ஒரு பிரம்மாண்டமான கூட்டம் எங்கள் ஐயா மூக்கையா தேவனுடைய நூற்றாண்டு விழாவை போற்றும் விதமாக ஒரு கூட்டம் அந்த கூட்டத்தில் எங்கள் ஐயா தேவர் தேவரவர்களுக்கு மாலை அணிவித்து விட்டு கோவில்பட்டி தெருமுக்கிலே மாலை அணிவித்து விட்டு ஐயா முக்கையா தேவருக்கு மாலை அணிவித்து சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்துவிட்டு மக்கள் வெள்ளத்தில் செல்கிறார் மேடையை நோக்கி பல்லாயிரக்கணக்கான மக்கள் எங்கள் உயிர் தலைவன் சீமானை ஆர தழுவி கோவில் மக்கள் தென்புலத்தின் மக்கள் வெற்றி திலகமைத்து வரவேற்கிறார்கள் எங்க கட்சிக்காரன் அவ்வளவு பேர் எங்களுக்கு தெரியும் எங்க பலம் சீமான் முக்கையா தேவருக்கு புகழ் வணக்கம் செலுத்துகிறார் என்றவுடன் அந்த பகுதியிலே இருக்கிற எண்ணற்ற கள்ளர் சமூகத்தின் சொந்தங்கள் வெக்டர் வாழும் வேல்கம் போடும் என் உயிர் தலைவன் சீமானுக்கு நினைவு பரிசை கொடுத்து அந்த வரலாற்று தலைவனை வரவேற்று அழைத்துக் கொண்டு போய் முக்கையா தேவனுடைய புகழை பேச வைக்கிறார்கள் எங்கள் அண்ணன் சீமான் அவர்கள் முக்கையா தேவர் அவர்கள் நாடாளுமன்றத்திலே தமிழ் சமூகத்திற்கு செய்த நன்மையை எடுத்து பேசிக் கொண்டிருக்கிறார் அப்போது அந்த அந்த பகுதியிலே இருக்கிற அன்பு சொந்தங்கள் அண்ணன் திருமாறன் அவர் கட்சியை சார்ந்தவர்கள் வீர வாழும் வேலும் கல்லர் சங்கத்தின் சார்பிலே எங்கள் அண்ணன் சீமானுக்கு பரிசாக தருகிறார்கள் அதை பெற்றுக் கொண்டு எங்கள் அண்ணன் ஐயா தேவரனுடைய திருப்புகளை பேசிக் கொண்டிருக்கிறார் என்னவென்று பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டை வன்னியர்களுக்கு கொடுத்த எடப்பாடி ஒளிக என்று ஒரு குரல் வருகிறது வந்தபோது இதே அந்த குரல் போல் பேசிக் கொண்டிருக்கிற வரலாற்று பெருந்தலைவன் என் அண்ணன் சீமான் என்ன சொன்னார் தெரியுமா வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு கொடுத்ததை தவறென்று யாரும் பேச வேண்டாம் உனக்கு எத்தனை சதவீத இடஒதுக்கீடு வேண்டும் என்று போராடு களத்தில் நான் வருகிறேன் அவர்கள் தமிழ் தேசிய இனத்தின் மக்கள் அந்த தமிழ் மக்களுக்கு கொடுத்த உரிமையை எதிர்த்து பேசாத அடர்த்தியாக தேவர் சமூகத்தின் சொந்தர்கள் அடர்த்தியாக வாழ்கிற பகுதியில் எங்கள் அண்ணன் சீமான் அவர்கள் முழங்குகிறார் இதே கருணாநிதி கேள்வி கேட்டிருந்தாங்க என்ன தெரியமா சொல்லி அங்கே போய் நின்றுக்கிட்டு வேற மாதிரி உசுப்பி விட்டு நாட்டில் சமூக பிரச்சனையை உருவாக்கி இருப்பார்கள் ஆனால் அந்த பகுதியில் போய் நின்று கொண்டு இங்கு வட தமிழகத்தில் வாழ்கிற தமிழ் சமூக பெருமைக்குரிய குடிகளாக இருக்கிற அந்த சகோதரர்களுக்கு கொடுத்த இடஒதுக்கீட்டு உரிமை தவறில்லை உனக்கு தேவையான உரிமையை கேள் என்று பேசுகிற தலைவன் எங்கள் அண்ணன் சீமான் அவர்கள் அது மட்டுமா செய்திருக்கிறார் தஞ்சாவூரில திருவையாறு சட்டமன்ற தொகுதியில ஒரு ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட சமூகத்தின் மகனாக இருக்கிற ஆதி தமிழ் குடியின் பெருமைக்குடிய மகனாக இருக்கிற வழக்கறிஞர் அண்ணன் சண்முகம் அவர்களை களத்தில் நிறுத்துகிறார் திருமாவளவனுக்கோ எங்கள் அண்ணன் ரவிக்குமாருக்கோ இவர்கள் பொது தொகுதியில் வாய்ப்பு கொடுத்ததில்லை இந்த திராவிடம் ஆனால் நாம் தமிழர் கட்சி என்னுடைய தலைவன் சீமான் கல்லர்கள் அடர்த்தியாக வாழ்கிற பகுதியில் தேவர்கள் அடர்த்தியாக வாழ்கிற பகுதியில் தஞ்சையில் திருவையாக ஒரு பல்லர் சமூகத்தின் மகனை எங்கள் அண்ணன் சண்முகத்தை நிறுத்தி இதே போல் ஒரு மாபெரும் கொண்டு எங்கள் பிள்ளை சண்முகத்தை தமிழனாக பார்த்து நீ போட்டால் அந்த ஓட்டு எனக்கு பெருமைக்குரிய ஓட்டு நீ அவனை சாதியாக பார்த்து ஓட்டு போட்டால் அந்த ஓட்டு எனக்கு தீட்டு என்று சாதிய திமிருக்கு சவுக்கடி கொடுத்த தலைவன் அண்ணன் சீமானவர்கள் அந்த வரலாற்று தலைவனுடைய வேட்பாளர் தான் அன்பு பிள்ளை அபிநயா அவர்கள் அவர்களை நாங்கள் களத்திலே நிறுத்தி இருக்கிறோம் ராதாபுரத்தில் வாழ்கிற அன்பு சொந்தங்களே எதிர்வரும் பத்தாம் தேதி வாக்குச்சாவடிக்கு போங்க இப்ப உங்களை ஏமாத்துவோம் பதினஞ்சாயிரம் கொடுக்க போறோம் ஓட்டுக்கு பதினஞ்சாயிரம் வாங்கி வச்சுக்க அதெல்லாம் நம்மள்ட திருண்ண திராவிட திருட நம்மள்ட திருண பொன்முடி திருண்ண அந்த காசு எல்லாம் வாங்கி வச்சுக்க வாங்கி வச்சுக்கிட்டு மஞ்ச துணியில மடிச்சு பால்ல போட்டுட்டு வாக்குச்சாவடிக்கு போ வாக்குச்சாவடிக்கு போ எல்லா சின்னங்களும் வெளிச்சமா இருக்கும் இரண்டாவது இடத்தில் மங்களாக இந்த மைக் சின்னம் இருக்கும் அந்த சின்னத்திற்கு இந்த சாதிய சாக்கடைகளுக்கும் திராவிட திருடர்களுக்கும் சம்மட்டி அடி கொடுத்து விட்டு வரலாற்று பெருமைக்குரிய சின்னமாக இருக்கிற மை சின்னத்தில் வாக்களித்து எங்கள் பிள்ளை அபிநயாவை வெற்றி பெற செய்யுங்கள் அப்படி உனக்கு அவங்களுக்கு ஓட்டு போட கஷ்டமா இருக்கு காசு நிறைய வாங்கிட்டேன்னு வருத்தப்பட்டியா கவலைப்படாத அதுக்கும் சீமானின் தம்பி ஒரு வாய்ப்பை தருகிறேன் முதல்ல போன உடனே பதினஞ்சாயிரம் ரூபாய் வாங்கியிருக்கேங்கிறத வேண்டிக்கிட்டு இஷ்ட தேவதைக்கெல்லாம் மன்னிப்பு கேட்டுக்கிட்டு முத முறை இந்த பேலட் ஷீட்ல அந்த மெஷின்ல சின்னங்கள்லாம் ஒழுங்கா வேலை செய்கிறா என்பதை உறுதிப்படுத்திக் கொள்வதற்காக இரண்டாவது இடத்திலே இருக்கிற மைக் சின்னத்தில் ஒரு அழுத்த அழுத்திட்டு அதுக்கப்புறம் நீ வாங்கின பதினஞ்சாயிரத்துக்கு உதய சூரியனுக்கும் மற்ற சின்னங்களுக்கும் வாக்களித்து விடு என்று கூறிக்கொண்டு சீர்மிகு தமிழர் நாட்டில் சீமானாட்சி மலரட்டும் சிந்தையெங்கும் தமிழர் நெஞ்சில் புறச்சித்தி பரவட்டும் பறக்கட்டும் பறக்கட்டும் புலிக்கொடி இனியேனும் சிறக்கட்டும் தமிழ் குடி நன்றி வணக்கம் நாம் தமிழர்